ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு மேஜிக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் பிளேயிங் கார்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். சாதாரண ஒரு பிளேயிங் கார்ட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா வந்து ஃபஸ்ட்டு இது ஷஃபிள் பண்ணிக்கலாம். நம்ம
Oh my god.
நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஷஃபிள் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து நான் பண்ண போகிறேன், என்கிட்ட ஆடியன்ஸ் இல்லாதனால நான் உங்களையே தான் ஆடியன்ஸ் மாதிரி வச்சு பண்ண போகிறேன். இப்போ நான் திரும்பி ஏதோ ஒரு கார்டு நானே எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கார்டு எடுத்துக்கலாம். என்ன கார்டுன்னு நீங்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு தெரியாது அது என்ன கார்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஏதோ ஒரு கார்டு நீங்கள் எடுத்திருப்பீங்க இதுலேருந்து. பாருங்கள், இதில் நல்லா இது மறுபடியும் கூட ஷஃபிள் பண்ணிக்கலாம். நல்லா கட்டும் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எல்லாமே வந்து நார்மல் கார்ட்ஸ் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் வந்து இந்த கார்டு அப்படியே பாட்டமில் வச்சுறேன். தெரியும்னு நினைக்கிறேன். பாட்டமில் வச்சுட்டு இந்த எல்லா கார்டையும் மேலே வச்சுனே வரேன். நல்லா பாருங்கள், எல்லாமே வந்து நார்மல் கார்ட்ஸ் தான் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே வச்சுனே வரேன். இப்போ ஆடியன்ஸ் இருந்தாங்கன்னா ஆடியன்ஸ் நீங்கள் ஸ்டாப்புன்னு சொல்ல சொல்லலாம். ஆனால் நானே ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் வச்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஸ்டாப்னு இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த கார்டு எடுத்து அப்படியே மேலே போட்டுட்டேன். இப்போது உங்கள் கார்டு வந்து பாட்டமில் இருக்குது, நான் பார்க்கல. கார்டு வந்து பாட்டமில் இருக்குது. என்ன பண்ணுறேன்னா நல்லா பாருங்கள், கொஞ்சம் எடுத்து அப்படியே இப்படி கீழே வச்சு மேலே மூட்டேன். நல்லா தெரியும், ஏதோ ஒரு இடத்துல நடுவில் இருக்கும். நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் கூட கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்படியும் எப்படி வேணால் கட் பண்ணுறேன், இப்படி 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 இப்படி. ஆனால் என்ன ஒன்றுனா இதில் கட் பண்ணணும், அதாமே. ஓகே, நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன கார்டு நான் கண்டுபிடிக்க போகிறேன் பாருங்கள். நீங்கள் எடு நீங்கள் எடுத்த கார்டு வந்து டென் ஆஃப் ஸ்பேடு, கரெக்டாக? இதோட tutorial வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த magic trick எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் எந்த கார்டு வேணால் எடுத்துக்கலாம். இதில் செட்டப் எதுவுமே பண்ண தேவையில்ல. நல்லா வந்து அவங்கக்கிட்டே கொடுத்து கூட ஷஃபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா வந்து நான் கூட ஷஃபிள் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அவங்க எதுவும் எந்த கார்டு வேணால் எடுத்துக்கலாம். அவங்க ஏதோ ஒரு கார்டு இப்போது டென் ஆஃப் ஹார்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சு, கே ஆஃப் ஸ்பேட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் மறுபடியும் கூட நீங்கள் அவங்ககிட்ட குத்து கூட ஷஃபிள் பண்ண சொல்லிக்கலாம். நல்லா ஷஃபிள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாம் நார்மல் கார்டுன்னு சொல்லிட்டு இப்படி காமிக்கும் போது அடியில் இருக்க கார்டு பார்த்துருங்க. இது என்னது? Six of club. Okay, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து டாப்பில் இருக்குது சிக்ஸ் ஆஃப் கிளப். இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அடியிலேருந்து இப்படி பாருங்கள், சிக்ஸ் ஆஃப் கிளப்னு இருக்கா, அது அப்படியே மேலே வந்துட்டோம். இது வந்து நான் சொல்லுங்கள், என்கிட்ட காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி வச்சுட்டு பாட்டமில் வைக்க சொல்கிறேங்க. இது மேலே வந்து நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ ஸ்டாப்னு சொல்லுவாங்க அவங்க. நல்லா பாருங்கள், அப்படியே வச்சுனே வாங்க. அவங்க எங்கே வேணால் ஸ்டாப் சொல்லட்டும், அதுக்கு மேலே வந்து வச்சுருங்க. இப்போ நம்ம நான் இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கே ஆஃப் ஸ்பேடுக்கு மேலே சிக்ஸ் ஆஃப் கிளப்பு போயிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அவங்கக்கிட்ட குத்து ஷஃபிள் பண்ண சொல்லாதீங்க, கட் பண்ணுங்கள். எவ்வளோ எப்படி வேணால் நீங்கள் கட் பண்ணி இப்படி வைங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களே எவ்வளோ நேரம் வேணால் கட் பண்ணிட்டோம், எத்தனை வாட்டி வேணால் கட் பண்ணிட்டோம், அவங்க எவ்வளோ வேணால் கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணாங்கன்னா வச்சுக்கிங்களா. இப்போ வந்து அந்த கார்டு வந்து இப்போ சிக்ஸ் ஆஃப் கிளப்புக்கு மேலே தான் நம்ம எடுத்து கார்டு இருக்கும். பாருங்கள், சிக்ஸ் ஆஃப் கிளப் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போது அது ஏதோ ஒரு இடத்துல நடுவில் இருக்கும். அதை பாருங்கள், சிக்ஸ் ஆஃப் கிளப் மேலே அந்த கே ஆஃப் ஸ்பீட் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை கட்டு வேணால் பண்ணால் கூட அப்படியே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.